இதுதான் Neuschwanstein Castle.
മൂന്ന് മണിക്കൂറല്ലേ, ഞാൻ ഒറ്റയ്ക്ക് കയറിക്കോളാം, എനിക്ക് ആരുടെ സഹായം വേണം?
இவ்வளோ தூரம் வந்துட்டு கேசலுக்குள்ளே போயிட்டு வரணும்னா அடல்ட்ஸுக்கு பதினெட்டு, சில்ட்ரன்ஸுக்கு மட்டும் ஃப்ரீ.
ஆமா,
பட் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் காசு கொடுக்க சொன்னாங்க. என்ன ஆளை காணோம், என்ன போயிட்ட?
യൂട്യൂബിൽ വീഡിയോ ലിങ്ക് എടുത്ത് വെച്ചിട്ടുണ്ട്,
வீடியோவில் பார்த்துக்கலாம்.
വീഡിയോയില് പത്തുക്കള.
வியூ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இது வந்து மியூனிக்ல இருந்து டூ அண்ட் ஹாஃப் ஹார்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஃபியூசன் அப்படிங்கிற லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு பஸ்ஸு தான் Neuschwanstein Castle பார்க்க போகலாம். இங்கே ஒரு மூணு கேசில் இருக்குது. அதில் ஒரு கேசில் தான் இங்கேருந்து தெரிகிற அந்த ஃபேமஸான கேசில். இதை நிறைய பீப்புள் வந்து டிஸ்னி கேசில் அப்படின்னும் சொல்லுவாங்க. கேசிலுக்கு போகிறதுக்கான ரூட் அந்த பக்கம் தான். ஆனால் நம்ம இப்போ வந்து ஒரு பிரிட்ஜ் வியூ பார்க்க போகிறோம். பிரிட்ஜில் இருந்து கேசில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பிரிட்ஜ் வியூ பார்க்குறதுக்கு தான் நம்ம இப்போ இந்த டைரெக்ஷனில் போகிறோம். ஓகே, வாங்க போகலாம். ஏய், நான் வேணா இதில் ஏறி பின்னாடி போயிடவா? லாஸ்ட் டைம் இங்கே விண்டரில் வந்தேன். இந்த இடம் ஃபுல்லாக ஸ்னோவாக இருந்துச்சு. இங்கே தான் ஒரு மரத்தை பிடிச்சி டான்ஸ் ஆடிட்டு வந்துடுவீங்கல்ல?
ഞാൻ ഒറ്റയ്ക്ക് കയറിക്കോളാം, എനിക്ക് ആരുടെ സഹായം വേണം?
யார் ஹெல்ப்பும் தேவையில்லைன்னு சொன்னீங்க?
എന്റെ കൂടെ നടന്നാ മതി ഞാൻ പറഞ്ഞത്.
ஓ அப்படியா, சரி, கூட நடக்கும்.
നിന്റെ കൂടെ ഞാനല്ല, എന്റെ കൂടെ നിങ്ങളാണ്.
ஐயோ, அப்படின்னா நம்ம நாளைக்கு தான் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆக முடியும். ஃப்ரெண்ட்ல ஒருத்தனை பத்தியா, கேர்ள் ஃப்ரெண்டு கூட கடலை போட்டு எவ்வளோ ஃபாஸ்டா நடக்கிறான்னு. இன்னும் தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்
സോ റിഫ്രഷിങ്.
பேங்க பிடி.
കുളിക്കാനില്ല.
நம்ம பிரிட்ஜு கிட்ட ரீச் ஆகிட்டோம். இந்த பிரிட்ஜில் இருந்து பார்க்கும்போது தான் வியூ ரொம்ப அழகா தெரியும். பட் பார்க்கறதுக்கு ரொம்ப க்ரௌடடாக இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம இங்க இருந்து தான் Neuschwanstein கேசிலோட வியூ பேக்ரவுண்ட்ல வர்ற மாதிரி ஒரு போட்டோ எடுக்க போறோம். எப்படி இருக்கு மாப்பிள்ளை? என்ன கொஞ்சம் பின்னாடி போய் போட்டோ எடு. பின்னாடி போ. நான் விழுந்துருவியா? நீ விழுந்தாலும் எனக்கு போட்டோ வேணும்.
இப்போ செம்மையா இருக்குது.
ஆ, கமெண்ட் போடு, கமெண்ட்ஸ். இப்போ
மறுபடியும் வந்துருச்சுடா. அந்த அந்த உருவத்தை அவாய்ட் பண்ணிருக்கணும்.
எடுக்கிறோம். அவ்வளோ போன் எடு,
எதுக்கு?
எடுத்தாச்சு.
பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சைடு வாட்டர் ஃபால், அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா அழகான கேசல், சூப்பரான view. Hi, how are you? Post கொடுக்குறீங்களா? Me too.
Bridge தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ரூட் மலைக்கு மேலே ஏறி போகும். இது வந்து வின்டர் டைமில் போகிறது கொஞ்சம் சேஃப் இல்லை, நல்லா ஸ்லிப்பரியான ஏரியா. இப்போ ஓகேவாக இருக்குது. நாங்கள் போய் அங்கே பார்க்க போகிறோம் வியூ எப்படி இருக்குன்னு.
லொக்கேஷன் வந்த உடனே நம்ம டிராவல் பண்ண கஷ்டம்லாம் மறந்து போச்சு இல்ல?
எஸ், ஆப்வியஸ்லி. ஒத்து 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 ஒத்து.
மேலே ஏறி வந்தா இந்த வியூ தான் தெரியுது. ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கு. ஸ்ப்ரிங் டைம், சம்மர் டைம் அப்படின்னா கொஞ்சம் நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். விண்டர்ல வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்னோ இருக்கும். கொஞ்சம் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் இங்கே கிடையாது. சேஃப்டிக்கான ரெயிலிங் அங்கே தான் கொடுத்துருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாட்டு அதெல்லாம் தாண்டி வந்திருக்கோம். வியூ நல்லா தான் தெரியுது. ஆனால் இதுலேருந்து ஸ்லிப் ஆகி விழுந்தா ஸோ யாருக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்.
அதுல ஏறுறேன், அந்த அந்த வியூ போய் பாக்குறேன்.
ஏய், இன்னுமாடா மேலே போற?
ஆமா, இதோ தான் இருக்கு. இது அவங்க டேய், அந்த குண்டனே போனான், அசிங்கம்டா எனக்கு.
குண்டை போனது வேற விஷயத்துக்காக.
ஏதோ ஒண்ணு நான் பின்னாடியே போய்
அவன் கூட ஒரு குஜிலிய கூட்டிட்டு போனானே, அதை பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன். நீ நீ எதுக்கு நீ எதுக்கு வீடியோ ஆன்லயே வா, ஓகேவா?
அதை தானே பார்க்க போற.
ஏதாவது மாட்டும்.
அட பாவி, போகாதீங்கன்னு சொன்னா யாரு கேக்குறா? கூட்டத்துல எப்பவுமே ஒரு கோளாறு கேஸ் இருக்கும். சேஃப்டி விஷயங்களெல்லாம் மதிக்காது.
அந்த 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 கோளாறு பீஸ் தான் இப்போ நடந்து வந்துகிட்டு இருக்கு.
சேஃப்டியை மதிக்கிறவனையும் மதிக்க விட மாட்டானுங்க.
இவனை இன்னைக்கு எங்கேயாவது பள்ளத்துக்கு தள்ளி விட்டு மஞ்சுமால் பாய்ஸ் டூ எடுக்கலான்னு இருக்கிறேன்.
ஆஹ் கதையை வித்து செட்டில் ஆகிடலான்னு பாக்குறேன்.
பார்ட் பார்ட் டூல கண் பார்ட் டூல சந்திக்கிறேன் உங்களை.
அப்ப என்னை காப்பாத்திருவீங்கல்ல?
ஐயோ, அதெல்லாம் அவன் தப்பிச்சிருவானா?
ஆமா, படம் ஹிட் ஆகணும்னா அவன் ரசிக்கப்படணும்.
நான் கிளைமேக்ஸ் மட்டும் மாத்திக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மேலே போக வேண்டிய இருக்கு, அவ்வளோதான்.
இன்னும் மேலயா?
இதோ தான்டா முடியுது.
வர்மா, ஒருத்து வர்மா, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா பவர் பேங்க் எனக்கு தானே.
வீடியோ எடுக்கிறியா? கண்டிப்பா உனக்கு ஒரு பவர் பேங்க் கண்டி என்ன சாவ சொல்றியா? அட நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா தாங்க இருக்கு. எங்க பாஸ் கேக்குறான். இறங்க கஷ்டமா இருக்கா? இதுல மழை வேற வழுக்குது.
எனக்கெல்லாம் ஜாலியா தான் இருக்கு.
நாங்கள் இப்போ கேசிலுக்கு நடக்க ஆரம்பிக்கிறோம்.
இந்த கூட்டத்துல வண்டியை பிடிக்க முடியும்னு தோணல. இவங்க எல்லாருமே ஒரே பஸ்ஸுக்காக வெயிட் பண்றாங்க. நம்ம தான் லாஸ்ட்ல நிக்கிறோம். இதை பிடிச்சா டைமுக்கு வீட்டுக்கு போயிடலாம், இல்லைன்னா லேட் ஆகும், கஷ்டம் தான். பார்ப்போம்.
മതി.
ரைட்ல போட்டா லெஃப்ட்ல தானே போகும் இல்லையா?
എടാ.
മനസ്സിലായിട്ടില്ലേ?
கபிதான் வெயிட் கரோ. பாய், டீக்கு காசு கொடுத்துட்டு போங்க பாய்.